வணக்கம். இன்றைக்கு நாங்கள் முருங்கைக்கீரை தான் சமைக்க போகிறோம். முருங்கைக்கீரை என்றாலே பிடிக்காத ஆட்கள் இல்லை. ஆனாலும் இந்த முருங்கைக்கீரையை ஒரு சிலர் சாப்பிடக்கூடாது. பொதுவாக கீரைகள் என்றாலே உடம்புக்கு நல்லது. ஆனாலும் இந்த முருங்கைக்கீரை எல்லாத்தையும் விட மேலானது. எங்களோட உடம்புக்கு அவ்வளவு எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடியது. வாங்க நாங்கள் கீரையை துப்புரவாக்கிட்டு அப்படியே வர செய்வோம். அதோட யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதையும் பார்த்துருவோம். நான் இதில் முருங்கைக்கீரையை எடுத்திருக்கிறேன். இப்போத்தான் மரத்தில் இருந்து உடைச்சு கொண்டு வாரேன். நல்ல பிஞ்சு கீரை, பார்க்கவே தெரியும், அப்படியே பச்சை பசேலண்டு இருக்குது. கீரையை உருவி எடுத்துக்கொள்வோம். இது நல்ல பிஞ்சு கீரை. இதில் வந்து தண்டுகளை பெருசாக கழிக்க தேவையில்லை. கெட்டு நுனியில் பிடிச்சி அப்படியே இழுத்தோம்னு சொன்னால் கையோட கீரையெல்லாம் வந்துடும். அந்த சின்ன சின்ன தண்டுகளும் வரும். அந்த தண்டுகளை கழிக்க தேவையில்லை. முருங்கை மரத்திலிருந்து கீரை, பூ, காய், பட்டை அத்தனையும் மருத்துவ குணம் இருக்குது. அதால் அந்த தண்டுகளையும் சேர்த்து பிஞ்சின்னு சொன்னால் தண்டை போடலாம், முத்தலன்னு சொன்னால் கழிச்சிடலாம். மீன் சாப்பிடாத ஆட்கள் அடிக்கடி முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க. மீனில் இருக்கிற அத்தனை சத்துக்களும் அதுக்கு நிகராக இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. எங்கட இங்கே ஊர் பக்கங்கள்லேயே இப்போ பார்த்தா நிறைய இடங்கள்ல முருங்கை மரம் இல்லை. ஏனென்னா இந்த மசுக்கூட்டி தொல்லைன்னு சொல்லி எல்லாருமே இந்த வீட்டுக்கிட்ட வேலிகளில் நிற்கிற மரங்களை வெட்டி போடுறது. தயவு செய்து முருங்கை மரங்களை வெட்டாதீங்க. முருங்கை மரத்துக்கு அடிக்கடி சாம்பல் போட்டு கொண்டு வாங்க. இந்த மசுக்குட்டி வராது, மரங்களும் பாதுகாக்கப்படும். முருங்கைக்கீரையை மரத்திலிருந்து உடைச்ச உடனே நல்லா தட்டிட வேணும். அப்போ தான் அதில் இருக்கிற குட்டி குட்டி பூச்சிகள் எல்லாம் விழுந்துடும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் துப்புரவாக்க வேணும். நான் முதல் அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ கீரையெல்லாம் நான் கழுவி எடுத்துட்டேன். இதை வந்து நாங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக சும்மா ஒன்று ரெண்டாக அப்படியே வெட்டி எடுத்துருவோம். வெட்டாமலும் போடலாம். ஆனால் சில நேரம் நாங்கள் சமைக்கக்குள்ள இந்த கீரை வந்து இலைகள் எல்லாம் திரண்டுரும். இப்போ கீரை வெட்டி முடிஞ்சுது. இனி நாங்கள் கீரையை வறுத்துருவோம். அடுப்பில் தாச்சி வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். இதில் கடுகு போட்டுக்கொள்ளுவோம். கடுகு வெடித்ததும் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். சீரகத்தை கருக விடக்கூடாது. இதில் நான் ஒரு 5-6 உள்ளியை நல்ல மெல்லிசை அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்து கொள்ளுவோம். உள்ளியை நல்லா பொரிய விடக்கூடாது. நிறம் மாறாமல் அப்படியே லைட்டாக நாங்கள் எண்ணெயில் வதக்கி எடுப்போம். இது கொஞ்சம் வதங்கி வரையக்குள்ள இதில் வெங்காயம் போட்டுக்கொள்ளுவோம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போடலாம். நான் இதில் பெரிய வெங்காயம் தான் போடுறேன்.
வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நாங்கள் இந்த கீரையை யார் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி பார்ப்போம். சிறுநீரகம் சம்பந்தமான நோய்கள் இருக்கிற ஆட்கள், அதுவும் குறிப்பாக சிறுநீரக கற்களால் அவதிப்படுற ஆட்கள் முருங்கைக்கீரை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட வேணும் என்று சொன்னால் எப்பயாவது இருந்துட்டு மாதத்தில் ஒரு கால் ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படித்தான் சாப்பாட்டில் சேர்த்துக்கொள்ள வேணும். முருங்கைக்கீரையை ஒவ்வொரு நாளும் சாப்பிடக்கூடாது. கிழமையில் 2 நாள் 3 நாள் ஒரு அளவாக சாப்பிட வேணும். மற்றது முருங்கைக்கீரையும் தயிரும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. வெங்காயம் வதங்கிட்டது. நான் இதில் 2-3 செத்தல் மிளகாயை கிள்ளி போட்டுக்கொண்டேன். அதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடுவோம். பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் சின்னதாக 2 பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கொள்கிறேன். ஏனெண்டா செத்தல் மிளகாயும் போட்டிருக்கிறோம். வெங்காயம் உள்ளி எல்லாம் பொரிய தேவையில்லை, லைட்டாக வதங்கினா காணும். இனி நாங்கள் கீரையை சேர்த்துக்கொள்ளுவோம். நான் எல்லா முருங்கைக்கீரையும் எடுக்கல, கொஞ்சம் தான் எடுத்திருந்தேன். எங்கள் 2-3 பேருக்கு மிச்ச கீரையை வச்சிருக்கிறேன். இதை இப்படியே விட்டுட்டு இதுக்கு மேலால் நாங்கள் தேங்காய் பூ சேர்த்துக்கொள்வோம். எங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்வோம். தேவையான அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துக்கொள்வோம். மஞ்சளும் சேர்த்துக்கொள்வோம். சிலர் வந்து மஞ்சள் போடுறதில்லை, விருப்பம் இல்லாட்டி தவிர்க்கலாம். இதோட எங்களோட குழம்புகளுக்கு போடுற மிளகாய்த்தூள் ஒரு கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்வோம். இவ்வளவு தான் கீரையின் வேலை முடிஞ்சது. இப்போ நாங்கள் அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் கலந்து விட வேணும். கீரையை கன நேரம் அடுப்பில் விடக்கூடாது. அதே நேரம் கீரைகளை மூடி சமைக்கவும் கூடாது. மூடி வச்சு சமைச்சோம்னு சொன்னால் கீரையின் நிறம் மாறி போயிடும், கீரை கருத்து போயிடும். நாங்கள் கன நேரம் கீரையை வச்சுருந்து சாப்பிட இயலாது. அதே நேரம் கீரை சமைச்சு முடிஞ்ச உடனே உடனே இந்த சூடான பாத்திரத்தில் இருந்து நாங்கள் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட வேணும். அதே பாத்திரத்தில் வச்சோம்னு சொன்னால் கீரை நிறம் மாறிடும். அதை சாப்பிட்றதுல எங்களுக்கு பயனில்லை. எங்களை சுவையான முருங்கைக்கீரை வர தயாராகிட்டுது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வீடியோ பார்த்து எல்லாருக்கும் மிக்க நன்றி.